நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பெண்களுக்கே உரித்தான இந்த மாதவிடாய் தொந்தரவுகள், கடுமையான வலி அல்லது வெவ்வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கருப்பு கவுனி அரிசியை கஞ்சி ஆக்கி சாப்பிட்றவங்களுக்கு நல்ல ஒரு பயனை, விரைந்த ஒரு பலனை தர்றதை நம்ம பார்க்கலாம். கருப்பு கவுனியை லேசாக வறுத்து எடுத்துக்கணும். மிக மிக லேசாக, அதிக நேரம் அதை கருக விட்டுறக்கூடாது. அப்படி செய்துட்டீங்கன்னா அதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். ஒரு இருபது முப்பது நொடிகள் மட்டும், செகண்ட்ஸ், அந்த கடாயில் போட்டு எண்ணெய்லாம் எதுவும் போடாமல் லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதை அரைச்சி வச்சுக்கிட்டு தினசரி காலையோ மாலையோ அல்லது ரெண்டு வேளையோ இதை ஒரு உணவு போல் சாப்பிடணும். இதை தொடர்ந்து செய்து வரும்போது இந்த மாதவிடாய் உள்ளிட்ட தொந்தரவுகள், பெண்களுக்கே உரித்தான அனைத்து தொந்தரவுகளையும் குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உணவு மருத்துவம் தான் இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சிங்கிறத மறந்துடாதீங்க. இதில் அளவில்லாத பேராற்றல் மிக்க சத்துக்கள், மனிதனுக்கு தேவையான சத்துக்கள் இதில் குவிந்து கிடக்குது. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.